கருங்கலில் ஓடும் பஸ்சில் குழந்தையிடம் நகை திருடிய இளம்பெண் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள செம்முதல் பகுதியைச் சேர்ந்தவர் சரண்யா, வயது 30. இவர் கடந்த சில நாட்களுக்கு முன் தனது குழந்தையுடன் வில்லுக்குறி அருகே உள்ள தாயார் வீட்டுக்கு சென்றுவிட்டு, பின்னர் தனது தாயார், தங்கை மற்றும் குழந்தையுடன் கணவர் வீட்டுக்கு அரசு பஸ்சில் வந்து கொண்டிருந்தார். அப்போது கருங்கல் பஸ் நிலையம் அருகே வந்தபோது, திடீரென குழந்தையின் கழுத்தில் கிடந்த 2.5 பவுன் தங்க நகை மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே அவர் சத்தம் போட்டார். இதற்கிடையே பஸ்சில் இருந்து 2 இளம்பெண்கள் இறங்கி ஓடினர். பின்னர் இதுகுறித்து கருங்கல் போலீசில் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன்பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சியை ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது கருங்கல் பஸ் நிலையத்தில் உள்ள ஒரு கடையில் சந்தேகப்படும் வகையில் நின்ற ஒரு இளம்பெண்ணை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஜோதி, வயது 27 என்பதும், குழந்தையிடம் நகையை திருடியதும் அவர்தான் என்பதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அவரை கைது செய்து பத்மநாபுரம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தக்கலை சிறையில் அடைத்தனர்.